Chidambaram அருகே முதியவரை கத்தியால் வெட்டிய குற்றவாளி கைது செய்யப்பட்ட நிலையில் அதே பாணியில் கத்தியால் வெட்டி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட வழக்கில் துப்பு துலங்கியுள்ளது. கொலையாளியை கண்டுபிடிக்க முடியாமல் வழக்கு சிபிசிஐடி வசம் சென்ற நிலையில் அண்ணாமலை நகர் போலீசாரே குற்றவாளியை கண்டுபிடித்து உயரதிகாரிகளின் பாராட்டை பெற்றது எப்படி? சிதம்பரம் அருகே உள்ள அம்மாபேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சின்னையன் கேஸ் ஸ்டவ் பழுது நீக்கும் பணியை செய்து வருகிறார். நேற்று முன்தினம் அவரது வீட்டிற்கு வந்த மர்ம நபர் ஒருவர் முதியவர் சின்னையனை கத்தியால் வெட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அவர் அளித்த புகாரின் பேரில் அண்ணாமலை நகர் போலீசார் கொலை முயற்சி உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட தனிப்படை போலீசார் நடத்திய விசாரணையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா முடிகொண்டான் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து இரண்டு வயது கேசவன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். முதியவருக்கு ஏற்பட்ட வெட்டுக்காயம் போல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கடவாச்சேரி ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயது நடராஜன் என்பவர் அம்மாபேட்டை கான் சாஹிப் வாய்க்கால் அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதனால் அந்த கொலையையும் கேசவன் செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல் கிடைத்தது. நடராஜன் தனியார் நிறுவனம் ஒன்றில் காவலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். அதே நிறுவனத்தில் கேசவனும் கொத்து வேலை செய்யும் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்து ஆறாம் தேதி அதிகாலையில் இருவருக்கும் வழக்கம் போல் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது நடராஜனை கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டதாக கேசவன் தெரிவித்துள்ளார். கொலை நடந்த காலம் கொரோனா காலகட்டம் என்பதால் நிறுவனத்திற்கு வரும் ஊழியர்கள், பொதுமக்கள் நடமாட்டம் குறைவாக இருந்துள்ளது. இதனால் கொலை செய்தது யார், கொலையாளி யார் என போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் போனது. மேலும் கொலை தொடர்பாக அண்ணாமலை நகர் போலீசாருக்கு எந்த துப்பும் கிடைக்காத நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில்தான் அண்ணாமலை நகர் போலீசாரே கொலையாளியை கண்டுபிடித்துள்ளனர்.
உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடந்து வந்ததால் தற்போது குற்றவாளி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து கடலூர் மாவட்ட சிபிசிஐடி போலீசார் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்திற்கு சென்று குற்றவாளி கேசவனிடம் விசாரித்தனர். மேலும் கடலூர் மாவட்ட எஸ் பி ஜெயக்குமார் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார். ஐம்பத்து இரண்டு வயதான கேசவனுக்கு திருமணமாகவில்லை. அதனால் நிரந்தர முகவரி இல்லாமல் வேலை பார்க்கும் இடங்களிலேயே தங்கி ஊர் ஊராக சுற்றி வந்துள்ளார். அதனால் நடராஜன் கொலை வழக்கில் அவரை எளிதில் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளது. சின்ன சின்ன திருட்டு சம்பவங்களிலும் ஈடுபட்டிருக்கிறார். தற்போது நடந்த சம்பவத்தை வைத்தும் இதற்கு முன் நடந்த சம்பவத்தை வைத்தும் சேர்த்து விசாரிக்கும் போதுதான் கேசவன் கொலை செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது என எஸ் பி ஜெயக்குமார் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள கேசவன் மீது நன்னிலத்தில் ஒரு கொலை வழக்கு உள்ளிட்ட நான்கு வழக்குகள் உள்ள நிலையில் கொலை வழக்கில் இருந்து அவர் விடுதலையாகியுள்ளார். மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலையத்திலும் கேசவன் மீது மூன்று வழக்குகள் உள்ளன. கேசவனின் சித்தி சிதம்பரம் அம்மாபேட்டையில் வசிக்கிறார். அதனால் பதினைந்து ஆண்டுகளாக அவர் அங்கு வந்து போவதும் வழக்கம். அப்படி வந்து போகும்போதுதான் முதியவர் சின்னையனுடன் தகராறில் ஈடுபட்டு வெட்டியுள்ளார். இந்த வெட்டுக்காயத்தை விசாரித்த போதுதான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த கொலை வழக்கில் துப்பு துலங்கியுள்ளது. அண்ணாமலை நகர் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை என சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட வழக்கில் வெட்டுக்காயத்தை வைத்து கொலையாளியை கண்டுபிடித்த அண்ணாமலை நகர் போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட உயரதிகாரிகள் பாராட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.